கடையை போடுறா, கடையை போடுறது கோப்பம் அரைவ மாட கோப்பா.
கோயிலூர்ல விளாண்டுச்சுல அது.
அழகுடா, பாக்கு பாரு, பாக்கு பாரு, பாக்கு பாரு, பந்தரியா பந்தரா, சூப்பரா ஒருத்தர் அடடா நெருப்பையா கொம்பு வச்ச சிங்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கொப்பம்பட்டி அரைவ நிறைய நிறைய மாடு நெருப்பு. சகல கிட்ட வச்சு பிரதமர் சூத்தியம்பட்டி இபி சாமிகள் போர் நினைவாக ஒரு வெள்ளி காசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மாடு மாதிரி. நன்றி, வணக்கம். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க மாடு வெற்றி பெற்றுச்சு, அவ்வளவுதான். கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க, போடுங்க, கையில போடுங்க, அவ்வளவுதான்.
ஆனா கூட்டி போட, கூட்டி போட. ஆனா அறிவானே கூட்டி போட சொல்லு. கை கொடு, கை கொடு.
கூட்டு போங்க, அப்படியே கூட்டு போங்க.
ஐயப்பன் பூசாரி வீர மாடு, வீர தமிழ்ச்சி மாடு.
பின்னாடி பின்னாடி போய்
சூத்தியம்பட்டி கோபிகா மெய்வருக்கு வந்த மாடியா.
டேய் டேய், கேக்குதா இல்லையா உங்களுக்கு? பின்னாடி போடா, டேய்
வீர தமிழ்ச்சி மாடு. உத்தமநாதபுரம் வீர தமிழ்ச்சி மீனாட்சி ஒரு பட்டு புடவை, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமமுக முத்தாளன் அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகா சூப்பர் மாதிரியா. அந்த வீர தமிழ்ச்சிக்கு மீனாட்சி அழகா ஒரு பட்டு புடவை, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரசடிப்பட்டி மதிவாணன் வீட்டுக்கு வந்த மாதிரி வடவாள தளபதி ஏடுக மரியா. அமமுக முத்தாள் மன்னர் உலகம் ஒரு தங்க மூக்குதியா, ஒரு தங்க மூக்குதி.
அதை எவ்வளவு
அழகா ஒரு தங்க மூக்குதி. அழகா அம்மாடி பண்டாரியா. அழகா நல்லா புடிச்சுக்க. நல்ல வாய்ப்பு ஒரே ஆள் மட்டும். நான் ஒரே ஆளு வாய்ப்பு வாய்ப்பு. மூணு அட்டன் பண்ணியாச்சு, மூணு அட்டன் பண்ணியாச்சு. மாடு வெட்டி போடுது தம்பி. மூணு அட்டன் பண்ணியாச்சு. மாடு உட்கார்ந்து கலாரைட்டாப்ல. அழகா சூப்பர் மாதிரியா. மாநகர செயலாளர் முத்து அழகா சூப்பரா ஒரு தங்க மூக்குத்தியா. முத்தாள் அன்பு தங்க மூக்குத்தி. அடடா எட்டு போட்டாயா. வடக்குப்பட்டி கார்த்தி வீர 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 வீரர் இருக்கிறாயா. ஒரு தங்க மூக்குத்தியா வடக்குப்பட்டி கார்த்திக்.
மாடு மாடு மாடு.
அழகா மாடு வெட்டி பெற்று பேரு. அழகா சூப்பர் மாடு.
மாட்டை விரட்டு.
அழகா சூப்பர் மாடு.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. மாடு விளையாடுற ரெண்டு மாடை பிடிச்சாலும் தங்க மூக்குத்தி அள்ளி கொட்டாரியா. சங்க செல்வா பாஸ்கர் மணி எஸ்பிஎஸ் மாற சூரியன்பட்டி இபி சாமிகள் பேர் பண்ணி. அழகா சூப்பர் மாடியா. மாடு எடுத்து மாடு மாடு வெட்டி பெற்றது.